தமிழகம் முழுவதும் ஓய்ந்தது பரப்புரை. மக்களின் கைகளில் ஆயுதம். தமிழ்நாட்டில் இதுவரை ரூபாய் 1297 கோடி பறிமுதல். சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்கள். காலை 7 மணிக்கு தொடங்கும் வாக்குப்பதிவு. கலைஞர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய ஸ்டாலின். நடிகர் மன்சூர் அலிகானின் உடல்நிலை முன்னேற்றம். சேலத்தில் eps நடத்திய ரோட் ஷோ. சிந்தித்து வாக்களியுங்கள். தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு. தமிழகம் முழுவதும் ஓய்ந்தது பரப்புரை. தமிழ்நாட்டில் தீவிரமாக நடைபெற்று வந்த பரப்புரை நேற்று மாலை 6 மணியுடன் நிறைவு பெற்றிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு 19ஆம் தேதி நடைபெறவிருக்கும் நிலையில் ஒரு நாளைக்கு முன்னதாக நேற்றுடன் பரப்புரை நிறைவடைந்திருக்கிறது. தற்போது முதல் வாக்குப்பதிவு முடியும் வரை எந்த கட்சியும் சுயேட்சை வேட்பாளர்களும் பரப்புரை செய்வதற்கு அனுமதி கிடையாது. மக்களின் கைகளில் ஆயுதம். மக்களவை தேர்தலுக்கான பரப்புரை தமிழகம் முழுவதும் ஓய்ந்துள்ள நிலையில் இனி ஜனநாயக கடமையை மக்கள்தான் ஆற்ற வேண்டும். ஒவ்வொருவரின் வாக்கும் ஒவ்வொரு ஆயுதம் ஆகும். அதனை கொண்டு மக்களாகிய நீங்கள்தான் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்க இருக்கிறீர்கள். தவறாமல் வாக்களியுங்கள். சரியான வேட்பாளரை கண்டறிந்து வாக்களியுங்கள். உங்களது வாக்குகளை விற்றுவிடாதீர்கள். தமிழ்நாட்டில் இதுவரை ரூபாய் 1297 கோடி பறிமுதல். தமிழ்நாட்டில் இதுவரை ரூபாய் 1297 கோடி மதிப்பிலான பணம், தங்கம், வெள்ளி உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். மேலும் 39 தொகுதிகளில் 8400 தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக திருச்சியில் 3369 தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடுவோர் ஏப்ரல் 18 வரை தபால் வாக்குகளை செலுத்தலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் மக்கள். வாக்குப்பதிவு நாளன்று பொது விடுமுறையை தொடர்ந்து சனி ஞாயிறு என்று தொடர் விடுமுறை வருவதால் சென்னையிலிருந்து மக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். கடைசி நேர நெரிசலை தடுக்க முன்கூட்டியே திட்டமிட்டு பயணிக்க தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியிருந்தது.
அதற்காக சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் சென்னை முதல் செங்கல்பட்டு வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு தொடங்கும் நேரம். தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கும் நாளை காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது. மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கு நாளை காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும். இந்த தேர்தலில் 3.17 கோடி பெண்கள், 3.6 கோடி ஆண்கள், 8,467 மூன்றாம் பாலினத்தவர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். கலைஞர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய ஸ்டாலின். தேர்தல் பரப்புரை நேற்று மாலையுடன் முடிந்த நிலையில் சென்னை மெரினாவில் அமைந்துள்ள அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின், அமைச்சர் udhayanidhi stalin மரியாதை செலுத்தினர். முன்னதாக எம்ஜிஆர், ஜெயலலிதா நினைவிடங்களில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் மரியாதை செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. மன்சூர் அலிகானின் உடல்நிலை முன்னேற்றம். குடியாத்தத்தில் நேற்று தேர்தல் பரப்புரையின் போது நடிகர் மன்சூர் அலிகானுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. உடனே தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட அவர் மேல் சிகிச்சைக்காக சென்னை அழைத்து வரப்பட்டார். தொடர்ந்து ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வரும் அவரது உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. சேலத்தில் EPS road show. Tamil Nadu முழுவதும் மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பிரச்சாரம் நிறைவடைந்த நிலையில் அனைத்து கட்சியின் தலைவர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அந்த வகையில் சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அக்கட்சியின் வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து ரோட் ஷோ நடத்தினார். அவருக்கு வழிநெடுகிலும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சிந்தித்து வாக்களியுங்கள். தமிழகத்தில் கடந்த ஒரு மாதமாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த அரசியல் கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை 6 மணியுடன் ஓய்ந்தது. இது குறித்து பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நன்றாக உள்ளதாகவும் அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காது எனவும் தெரிவித்தார். மேலும் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.